விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மது ஒழிப்பு மாநாடு அக்டோபர் ரெண்டாம் தேதி ஒரு மாசா வந்து நடந்தது. கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட ஒரு ஒரு லட்சம் தொண்டர்கள் கிட்ட வந்து கலந்துக்கிட்டாங்க. அதில் வந்து அந்த கட்சியின் தலைவர் விசிகாவின் தலைவர் thirumavalavan அவர்களுடைய எழுச்சி தமிழ் அவருடைய பேச்சு அப்படிங்கிறது பெரிய லெவலில் வந்து இருந்தது. இது வரைக்கும் அவர் பேசாத நிறைய ஸ்டேட்மெண்ட்டை வந்து முன் வச்சார். ஸோ இங்கே நிறைய விமர்சனங்களும் இருக்குது. இவர் இன்னைக்கு தான் இவருக்கு வந்து ஒரு ஞானம் வந்ததா, இவ்வளோ நாள் வந்து டி திமுக கூட வந்து கூட்டணியில் இருக்காரு, அப்போல்லாம் வந்து பேசலை அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதுக்கப்புறம் ஏன் அந்த கட்சியில் ஒரு லட்சம் பேர் வந்து வந்திருப்பாங்க அந்த தொண்டர்கள், அதில் வந்து எல்லாருமே டீ டோட்டலரா, யாருக்கும் சிகரெட் பிடிக்கிற பழக்கம் இல்லையா, இல்லை சரக்கு அடிக்கிற அதாவது ஆல்கஹால் லிக்கர் சாப்பிட்ற பழக்கம் இல்லையா அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய விமர்சனம் இருந்தது. ஸோ இது வந்து எப்படி பார்க்கணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு நம்ம ஒரு விஷயத்தை பேசி ஆகணும். thirumavalavan மட்டும் இல்லை, அவர் மட்டும் இல்லாமல் சினிமாவில் இருக்கக்கூடியவர்கள், அரசியலில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாருமே வந்து எல்லா தலைவர்களும் வெவ்வேறு காலகட்டத்தில் நிறைய விஷயங்கள் இந்த மது ஒழிப்பு சம்மந்தமாக பேசி தான் இருக்காங்க. இன்றைக்கி ஆளுநர் ரவி அவர்கள் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்கிறாரு அக்டோபர் ரெண்டாம் தேதி. என்ன அப்படின்னா, இந்த கள்ளக்குறிச்சி சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட அறுபதுக்கும் மேற்பட்டவங்க யாருன்னு பார்த்தோம் அப்படின்னா தலித்ஸ், அதாவது பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர்கள் தான் அதிக அளவில் பாதிக்கப்படுறாங்க. ஸோ அந்த அளவுக்கு அவங்களுக்கு வந்து ஒரு வறுமை வறுமையும் அந்த வறுமையிலையும் வந்து அந்த அடிக்ஷன் அப்படிங்கிறது பல காலமானவங்களுக்குள்ள வந்து புகுத்தப்பட்டிருக்கு. ஸோ இதனால் அதிகமாக பாதிக்கப்படுறவங்க அவங்க தான். இது இது மட்டும் இல்லாமல் பட்டியல் சமூக மக்கள் பாதிக்கப்படுற அன்றாடம் அவங்க ஃபேஸ் பண்ணக்கூடிய பிரச்சனைகளையும் அவர் வந்து பேசியிருந்தார். இன்னொரு பக்கம் ரொம்ப நாளுக்கு ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி கவிப்பேரரசு வைரமுத்து அவர்கள் பேசின விஷயம் இன்னைக்கு வந்து சோசியல் மீடியாவில் ஒரு வைரலாக போயிட்டுருக்கு. இது என்னன்னா, அவர் வந்து தன்னுடைய வாழ்க்கையில் மதுவை வந்து தொட்டதே கிடையாது, மதுவை வந்து கு குடித்தது கிடையாது. ஒரு சொட்டு உள்ளே போனால் கூட அது உடம்புக்கு எவ்வளோ கெடுதலை ஏற்படுத்தும் அப்படிங்கிற மாதிரி அவர் சில விஷயங்கள் பேசியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் இதனால் என் அவருடைய குடும்பம், ஃபேமிலியில் இருக்கக்கூடியவர்கள், சுற்றி இருக்கிறவங்க, மக்கள் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டாங்க அந்த மாதிரியான விஷயங்களும் வந்து அவர் வந்து தெளிவாக பேசியிருந்தார். ஸோ அது மாதிரி நிறைய ஃபீல்டில் இருக்கிற பெரிய பெரிய ஸ்பெஷலிஸ்ட் நிறைய பேர் வந்து எல்லா காலகட்டத்திலையும் இதை வந்து பேசிட்டு தான் இருக்காங்க, இந்த மது ஒழிப்பு அப்படிங்கிறத. ஸோ இந்த ஒரு மாநாட்டில் thirumavalavan அவர்கள் பேசின விஷயத்தை மட்டும் நம்ம வந்து இங்கே பார்ப்போம். அதில் முக்கியமான ஹைலைட்டாக, ஏன்னா அவர் நிறைய விஷயங்கள் பேசியிருக்கிறாரு, முக்கியமாக அவர் பேசின ஹைலைட்டான விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, எனக்கு ரொம்ப இம்ப்ரெஸ்டாக நான் ரொம்ப இம்ப்ரெஸ் ஆன ஒரு பிடிச்ச விஷயம் என்னன்னு பார்த்தோம்னா, வள்ளலார் அவர்களும் வள்ளுவரும், அதாவது திருவள்ளுவரும் உலகத்தில் வாழ்ந்த மிகப்பெரிய மகான்கள், இயேசுவும் சரி நபிகள் அவர்களும் சரி, இவங்கெல்லாம் எந்த இடத்துலையுமே மதுவை வந்து அருந்தணும், மதுவை வந்து ப்ரொமோட் பண்ணுற மாதிரி எந்த இடத்துலையுமே பேசலை. ஞானிகள், பெரிய பெரிய மகான்களே வந்து இந்த மதுவை வந்து தவிர்த்திருக்கிறாங்க. புத்தருடைய கொள்கையும் அதுதான். ஸோ இது மாதிரி எந்த ஒரு மகான்களும் சரி எல்லாருமே இதை தொடாதீங்க, இதை சாப்பிடாதீங்க அப்படிங்கிற மாதிரி தான் வந்து சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அழகாக சொல்லியிருந்தாரு. இங்கே யோசிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, அதுதான் உண்மையும். அதாவது விளையாட்டுக்கு கூட வந்து அது இன்னைக்கு வந்து ஒரு கல்ச்சர் ஆயிடுச்சு. அது வெஸ்டர்ன்லேருந்து வந்துதா, இங்கேருந்து போச்சா கல், ஸோ இது உலகம் ஃபுல்லாக வந்து இந்த ட்ரெண்ட் அப்படிங்கிறது ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. இது ஒரு பொழுதுபோக்குக்காகவும் வந்து மது அருந்துருது. ஒரு ஃபேமிலியில் இன்னைக்கு பார்த்தோம்னா நல்லதாக இருந்தாலும் கெட்டதாக இருந்தாலும் சரக்கு இருக்கா அப்படின்னு தான் கேட்குறாங்க. ஸோ அந்த லெவலுக்கு வந்து ஒரு இதுவாகிடுச்சு. இன்றைக்கி ரீசெண்டாக மெய்யழகன் ஒரு படம் வந்தது. அந்த படம் ஒரு அருமையான படம். அதில் கூட நான் வந்து கொஞ்சம் வருத்தப்பட வேண்டிய காட்சி என்னென்னா, ரொம்ப காலத்துக்கு கழிச்சு அரவிந்த் சாமியும் கார்த்தி அவர்களும் வந்து மீட் பண்ணுறாங்க. அந்த மீட் பண்ணுற டைமில் ஒரு நாலு பீரை வந்து சாப்பிட்டுட்டு தான் வந்து அவங்க அந்த ஒரு கான்வர்சேஷனை ஒரு ஹெல்த்தியாக கொண்டு போகணுமா, ஏன் அன்பே சிவம் படம் மாதிரி கொண்டு போயிருக்க கூடாதா அப்படிங்கிற ஒரு விவாதமும் ஒரு ஒரு விமர்சனமும் எனக்குள்ளே இருக்குது. ஸோ அவ்வளோ அழகான படத்தில் கூட வந்து மதுவை வந்து ப்ரொமோட் பண்ணுற மாதிரி சில விஷயத்தை வந்து வச்சுருக்காங்களே அப்படிங்கிற மாதிரி. ஸோ இது வந்து குடிக்கிறவங்களாம் தப்பானவங்களா அப்படின்னு வந்து நான் சொல்ல வரல. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இது காலங்காலமாக நம்மளுக்கு வந்து ஒரு அடிக்ஷனாக ஏற்படுத்தி இது ஒரு வியாபாரமாக நிறைய விஷயங்கள் வந்து இதில் வந்து கொண்டு வச்சிருக்கிறாங்க. இது எந்த வகையில் பார்த்தாலுமே, அதாவது எந்த டாக்டரும் வந்து நீங்கள் வந்து சரக்கு அடிங்கன்னு சொல்ல, எந்த மெடிக்கல் ஷாப்லேயும் வந்து சரக்கு இந்த ஆல்கஹால் லிக்கர் அப்படிங்கிறது விற்கப்படலை. இது எல்லா வகையிலுமே உடம்புக்கு வந்து கெடுதி தான். அது வந்து ஒரு பீரு சாப்பிட்டாலும் சரி, இல்லை ஒரு டம்ளர் கொஞ்சம் சாப்பிட்டாலும் சரி, எல்லா வகையிலுமே இது வந்து ஒரு கெடுதலை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயம்தான். இதனால் வந்து எத்தனை பெண்கள் வந்து விதவைகள் வந்து ஆனாங்க தமிழ்நாட்டில் அப்படிங்கிற பர்சன்டேஜும் வந்து இந்த இடத்துல வந்து பேசினார் thirumavalavan அவர்கள். ஸோ இது எது எப்படி ஒட்டு மொத்தமாக ஸோ அவர் வந்து பேசின இந்த விஷயம் அப்படிங்கிறது வரவேற்க வேண்டிய விஷயம். இன்னைக்கு thalapathyvijay அவர்கள் கூட சே நோ டு ட்ரக்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்கிறாரு. ஸோ அவர் குடிப்பாரா மாட்டாரா அப்படிங்கிறது அடுத்து ரெண்டாவது பட்சம். இங்கே என்ன பிரச்சனைனா, அதான் முன்னாடி சொன்ன மாதிரி இந்த மெய்யழகன் படத்தில் கூட அந்த குடிக்கிறது அப்படிங்கிறது ஒரு தவறான விஷயம் தான். இருந்தாலும் கூட ஏதோ ஒரு வகையில் சரிப்பா எப்பயோ குடிக்கிறோம், ஒரு மூணு மாதத்துக்கு ஒரு வாட்டி குடிக்கிறோம், எப்பயோ ஒரு ஃபங்க்ஷனில் குடிக்கிறோம், அது மாதிரி சாப்பிடும்போது ஒரு காட்சியை வந்து வச்சுருந்தாங்க. ஆனால் இன்றைக்கி எது பிரச்சனையாக இருக்குன்னா, இதை குடிக்கிறான்ற பேரில் வாரத்தில் அஞ்சு நாள் குடிக்கிறது, இது இந்த ஆல்கஹாலுக்கு வந்து அடிக்ஷன் ஆகிறது, இது இல்லைன்னா வந்து வாழவே முடியாது அப்படிங்கிற ஒரு இதுதான் இங்கே வந்து பெரிய பிரச்சனையாக இருக்குது. ஸோ வள்ளலாரும் வந்து அதை தான் சொல்லிரு, கல் உண்ணாமை அப்படின்னு சொல்கிறாரு. திரு வள்ளுவரும் வந்து பார்த்தோம் அப்படின்னா திருவள்ளுவரும் திருக்குறள் திருக்குறளில் இதை மாதிரி இந்த மதுக்கு மதுவை வந்து ஒழிக்கணும், இந்த கல் கல் உண்ணக்கூடாது. ஸோ இது மாதிரியான விஷயங்கள் தான் வந்து சொல்கிறாங்க. எல்லா காலகட்டத்திலும் தமிழர் கலாச்சாரத்திலும் சரி, எல்லா ஞானிகள் சொன்ன விஷயமும் அதுதான். இதை வந்து தொடாதீங்க, இதை வந்து சாப்பிடாதீங்க அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஸோ இன்றைக்கி வந்து எல்லாருமே பேசுகிறாங்க. அது மாதிரி இன்றைக்கி வந்து சொல்லலாம், திமுகவுக்கு வந்து ப்ரெஷர் கொடுத்து இந்த மாதிரி மாநாடு நடத்தி சீட்டுக்காக thirumavalavan பேசுகிறாரா, இன்றைக்கி தான் ஞானம் வந்ததா அப்படின்னு. இன்றைக்கி எல்லாருமே பேசுகிறாங்க. thalapathyvijay அவர்களும் பேசுகிறாங்க, thirumavalavan அவர்களும் பேசுகிறாங்க. எல்லாருமே இந்த மதுவை வந்து இன்றைக்கி ஒரு அவேர்னஸ் இருக்குது. ஸோ இதை வந்து எல்லா வகையிலும் பார்த்தோம்னா உடம்பு கெடுதி தான்ப்பா, இதை சாப்பிடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி. இப்போ அதுதான் சொல்கிறேன். இங்கே என்ன விமர்சனம்னா, எல்லாருமே யோக்கியமா அப்படிங்கிற மாதிரி கேட்க கேட்கப்படுது. இன்றைக்கி வந்த ஒரு லட்சம் தொண்டரில் தொண்டர்களில் எல்லாருமே வந்து டீ டோட்லரா அப்படின்னு வந்து கேட்கப்படுறாங்க. அவர் சொல்கிறார் தெளிவாக ஒரு விஷயம் சொல்கிறார். இன்றைக்கி போதைப் பொருள் அப்படின்னு சாக்லேட்டாக வந்துருச்சு, ஸ்டிக்கராக வந்துருச்சு, எப்படி சாப்பிட்றானே தெரில, ஸ்கூல் படிக்கிற பசங்க கூட போதை எடுக்கிறாங்க அப்படின்னு. இது வந்து நீங்கள் நாங்கள் அப்படிங்கிற ஒரு அப்படிங்கிற ஒரு விமர்சனம் கிடையாது. ஸோ இன்றைக்கி பார்த்தோம்னா ஒரு ஒரு தியேட்டரில், வட சென்னையில் இருக்கக்கூடிய ஒரு தியேட்டரில் நான் போய் பார்க்குறேன். அந்த தியேட்டரில் ஒரு ஒரு அஞ்சு வருஷம் முன்னாடி ஒரு மாஸ் ஹீரோ படம், அஜித் விஜய் மாதிரியான படங்கள் பார்க்கும்போது அன்றைக்கி போதை யூஸ் பண்ணுறவங்க தேட்டரில் யூஸ் பண்ணவங்களோட எண்ணிக்கை அப்படிங்கிறது கூட கம்மியாக இருந்தது. இன்றைக்கி பார்த்தா அதிக அளவில் வந்து பயன்படுத்துகிறாங்க. தேட்டருக்குள்ளேயே வந்து பார்த்தோம்னா வடிவேலு ஒரு காமெடியில் வார்டனாக இருப்பார். உள்ளே போனால் நாங்கள் தண்ணி அடிப்போம், சிகரெட் அடிப்போம், உங்களுக்கு கஞ்சா அடிப்போம், உள்ளே வந்தால் உண்ணே அடிப்போம் அப்படிங்கிற மாதிரி பாத்ரூமில் அஞ்சு அஞ்சு பேராக வந்து அடிச்சிட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி வந்து இன்றைக்கி சில லோக்கல் தியேட்டர்ஸ்லலாம் வந்து ரெஸ்ட்ரிக்ஷன் ஒன்றும் பண்ண முடியல. அவன் வந்து போதைப் பொருளை எடுத்துறான். அது கேட்டால் வந்து தேட்டரில் இருக்கிறவங்கள அடிப்பான், சரி வந்துட்டு போட்டோம், first day first show celebration பண்ணிட்டு போட்டோம் அப்படிங்கிற மாதிரி அமைதியாட்டாங்க.
ஸோ அந்த மாதிரி இன்னைக்கு இஸ்லாமிய சமூகத்தில் கூட பார்த்தோம்னா அது வந்து ஒரு ஹராம் அப்படின்னு சொல்லக்கூடிய இன்னைக்கு இஸ்லாமியர்கள் இருக்கக்கூடிய இளைஞர்களே பல பேர் வந்து பார்த்தோம்னா சில பேர் வந்து அந்த போதைப் பொருளை வந்து அதிகமாக எடுக்க ஆரம்ப பழக்கத்தில் இருக்குது. ஸோ சாதாரண அந்த கூல் லிப்னு சொல்லுவாங்க, அது மாதிரியான விஷயத்தெல்லாம் வந்து கூட வந்து இன்னைக்கு பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க பார்க்குறது. ஸோ அந்த அளவுக்கு இன்னைக்கு போதைப் பொருள் அப்படிங்கிறது இன்னைக்கு பெரிய அளவில் வந்து வந்துகிட்டு இருக்கு. இது thirumavalavan அவர்கள் மட்டும் இல்லை, இது ஏன் இவர் பேசணும், ஏன் இவர் தொண்டர்கள்லாம் வந்து அந்த ஒரு லட்சம் பேரில் யாரும் வந்து அடிக்க மாட்டாங்களா அப்படின்னு, அதாவது சொல்லதான் முடியும். ஒரு தலைவனா vijay அவர்களோ thirumavalavan அவர்களோ யாராக இருந்தாலுமே சொல்லதான் முடியும். இப்போ ஆளுநர் ரவி அவர்கள் கூட சொல்கிறாரு, இப்போ வைரமுத்து அவர்கள் கூட சொல்கிறாரு. ஆனால் அவர் பையன் வந்து மேபி சரக்கு அடிக்கலாம், இல்லை ஒரு சிகரெட் அடிக்கலாம், அடிக்காமலும் போகலாம். அது வந்து அவங்கவுங்க தனிப்பட்ட ஒரு விஷயம், சொல்லதான் முடியும். அதையும் மீறி வந்து குடிக்கிறவங்க கிட்ட போய் தொண்டையிலேருந்து பிடுங்கி எடுத்து வெளியே போட முடியும். ஸோ அது மாதிரி ஒரு தலைவன் வந்து ஒரு சரியான வழியில் சில இன்னைக்கு வந்து எல்லாருமே இது பேசுகிறாங்க, அது கொண்டு போகிறாங்க அப்படிங்கிறது இதை நம்ம கண்டிப்பாக வந்து வரவேற்க வேண்டிய ஒரு விஷயம். ஸோ இதை வந்து vck கட்சி ஒரு பெரிய அளவில் இந்த மாநாட்டில் வந்து கொண்டு போயிருக்காங்க. இது வந்து ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. இன்னும் ஃப்யூச்சரில் வந்து பார்த்தோம்னா இதை வந்து குறைக்கிறதுக்கும் இதை வந்து கட்டுப்படுத்துறதுக்கும் நிறைய ஒரு எஃபர்ட்ஸ் எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி இந்த மாநாட்டில் வந்து பேசியிருக்கிறாரு. ரொம்ப ஒரு வரவேற்க வேண்டிய விஷயம் தான். அதுவும் எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம். அது மாதிரி எனக்கு ரொம்ப பிடிச்ச ஹைலைட்டான விஷயம் thirumavalavan அவர்கள் பேசுனது, புத்தருடைய கொள்கையிலும் சரி, வள்ளலார் அவர்கள், திருவள்ளுவர், இயேசு அவருடைய அந்த சித்தாந்தம் வழிகாட்டுதல் படியும் சரி, முகமது நபி அவர்களுடைய வழிகாட்டுதலும் சரி, எல்லா யாருமே வந்து பார்த்தோம்னா இந்த மது, இந்த போதை, இது மாதிரியான விஷயங்களை தயவுசெய்து தொற்ற கூட தொற்றாதீங்க. ஒரு ஒரு இதை வந்து ப்ரொமோட் பண்ணலை யாருமே. ஸோ அதுதான், இதுதான் உண்மையும் கூட. இது வந்து ஒரு வரவேற்க வேண்டிய ஒரு விஷயம். இது வந்து vck கட்சிக்கு வந்து பெரிய அளவில் கை கொடுக்கும் ஃபியூச்சரில் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இன்னொரு பக்கம் vijay அவர்களும் சே நோ டு ட்ரக்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அவருடைய தொண்டர்களுக்கு வலியுறுத்துறாரு. ஸோ ஃபியூச்சரில் வெயிட் பண்ணி பார்ப்போம், இன்னும் பெரிய பெரிய லெவலில் வந்து இந்த மது ஒழிப்பு சம்மந்தமாக யார் யார் எப்படியெல்லாம் குரல் கொடுக்குறாங்க. அதே மாதிரி பாட்டாளி மக்கள் கட்சியும் கூட முதல் நாள் முதல் கையெழுத்து பூரண மது விலக்குன்னு ரொம்ப காலமாக இந்த ஒரு விஷயத்தை மது ஒழிப்பு அப்படிங்கிறத வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ எல்லா கட்சியுமே எல்லாருமே எல்லா காலத்திலும் பேசிட்டு தான் இருக்காங்க. ஸோ எல்லாருமே பண்ணுறாங்க. ஸோ இதையும் தாண்டி இது வந்து அதிக அளவில் விற்கப்படுது, இதுக்காக வந்து அதிக அளவில் உயிரிழக்க உயிர் சேதம் வந்து ஆகுது அப்படிங்கிறது ஒரு பெரிய ஒரு பிரச்சனையாக தான் இருக்குது. இன்றைக்கி சாதி சண்டை அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் பெரிய அளவில் இருக்குது. இன்றைக்கி வன்னியராக இருக்கட்டும், தேவராக இருக்கட்டும், இல்லை எஸ்சியாக இருக்கட்டும், எந்த கம்யூனிட்டியாக இருந்தாலும் எல்லாருக்குமே பிரதான எதிரி யார் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த மதுவும் இந்த சிகரெட்டும் இந்த போதைப் பொருளும் கண்டிப்பாக ஒரு பிரதான எதிரி அப்படின்னே சொல்லலாம். ஸோ அதனால் இந்த தலைவர் இதை பேச இதை ஏன் பேசணும், அந்த தலைவர் இதை ஏன் பேசணும்னா எல்லாருமே இது பேச வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்குது அப்படிங்கிறது இந்த வீடியோ நான் தெரிவுபடுத்தி படுத்திக்க விரும்புகிறேன். அண்ட் இந்த வீடியோ பற்றின உங்களுடைய கருத்துக்கள் என்ன, இந்த மாநாட்டு பற்றின கருத்துக்கள் என்ன, இந்த மது ஒழிப்பு சம்மந்தமான இந்த ஒரு விஷயத்துடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத இந்த கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் வந்து கருத்துக்களை பதிவிடுங்க. அண்ட் இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் வேற ஒரு வீடியோவில் வேற ஒரு கண்டென்ட்ல நான் உங்களை பார்க்குறேன். பாய்.